Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக மார்னிங் டைம் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். இதுக்கு நைட்டு டின்னருக்கு கூட பண்ணலாம், அட்டகாசமாக இருக்கும். கோதுமை ரவை வச்சு பணியாரம் பண்ண போகிறோங்க. கோதுமை ரவையில் எப்பவும் ஒரே மாதிரி உப்புமா பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை பணியாரம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். கோதுமை ரவையில் செஞ்சதுன்னே தெரியாது, அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த கோதுமை ரவை பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவு கோதுமை ரவை இன்றைக்கி எடுத்துக்கிறேன். இந்த கோதுமை ரவையை நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை அப்படியே தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுக்கணும். இதை வந்து புரோக்கன் வீட்டில் கூட பண்ணலாம். புரோக்கன் வீட்டில் பண்ணுறதா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்தி ஊற வைக்க வேண்டி வரும். நான் இன்றைக்கி சாதாரண கோதுமை ரவையில் தான் பண்ணுறேன். இதைய ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நல்லா அப்படியே சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். ரவை நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு கோதுமை ரவைக்கு அரை கப் அளவு கடலை மாவு, கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவு நல்ல கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம் மிக்சியில். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பணியாரம் மாவு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி நீர்க்க பண்ணிடக்கூடாது. ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைக்க வேண்டாம். அப்படியே சும்மா ரெண்டு ஓட்டு ஓட்டினா போதும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, கொஞ்சமாக துருவின கேரட், பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணது, கூடவே பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு, இது கூட கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு கொத்து மட்டும் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விடலாம். நல்லா கலந்து விடும்போது இன்னும் கொஞ்சம் மாவு அப்படியே சாஃப்ட் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றுற பதத்தில் இருக்கணும். இது இப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் பணியார கல் போட்டிருக்கேன். கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எல்லாத்துலேயும் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா ஊற்ற ஆரம்பிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஊற்றணும். பாருங்கள், ரவை நல்லா ஊறினதுனால அப்படியே ஊற்றுறதுக்கு சூப்பராக வருது பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ பத்து நிமிஷம் கழித்து எடுத்து ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம சில சமயம் இட்லி மாவுக்கு பதிலாக வெள்ளை ரவையில் கூட பணியாரம் செய்வோம். ஆனால் இந்த கோதுமை ரவையில் பண்ணியிருக்க மாட்டோம். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். கோதுமை ரவையில் செஞ்சதுன்னே தெரியாது, அவ்வளோ நல்லா இருக்கும். எல்லாத்தையும் மெதுவாக அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுடலாம். அதுவும் கோதுமை ரவைன்னா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பணியாரம் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக ஒன்று கூட மிச்சம் இருக்காது. அவங்களுக்கு தெரியவே தெரியாது கோதுமை ரவைன்னு, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பணியாரம் நல்லா ரெண்டு பக்கம் வெந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் அப்படியே ஊற்றி எடுக்க வேண்டியது தான். சூப்பரான இந்த பணியாரத்து கூட தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி ரெண்டில் எது வேணால் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, அருமையான கோதுமை ரவை பணியாரம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.